அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து அடுப்புலேயே வந்து ஒரு cake செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மண் நல்லா சூடு பண்ணிக்கணும். நல்லா சூடானதுக்கப்புறம் தான் அந்த மண்ணில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். டேரெக்டாக வந்து நெருப்பில் வேக வச்சா அது தீஞ்சிரும், cake மாதிரி வராது. ஸோ அதனால் வந்து நம்ம இப்போ மண்ணில் தான் வேக வைக்கணும். அதுக்கு ஒரு தாம்பளத்தில் நல்லா மண்ணை கொட்டி சூடு ஏற்றிக்கணும். அப்புறம் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு நான் என்ன செஞ்சேன்னா, கேஸ் அடுப்பில் வந்து ஒரு சட்டியில் நிறைய நெய் ஊற்றிக்கிட்டேன். அதாவது 1 கிலோ ரவாக்கு 1 கிலோ நெய், ஓகேவா? அப்புறம் ரவா, அப்புறம் 15 முட்டை, அப்புறம் 1 கிலோ சீனி, ஓகேவா? ஸோ வந்து மணல் மணலாக இருக்கணும் நெய். கரு நெய்ன்னு சொல்லுவாங்க, மணல் மணல்னு சொல்லுவாங்க. அதை பார்த்தா நர நரன்னு இருக்கும். ஸோ அந்த மணல் மணலாக உள்ள நெய் தான் வந்து எடுத்துக்கணும். அதுதான் நல்லா கரெக்டாக வரும், அந்தளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்கும். ஸோ வந்து நல்லா நெய்யை வந்து சூடு பண்ணிக்கிறோம். இப்போ வந்து இதுக்கு பிளெண்டரோ மிக்சியோ எதுவுமே யூஸ் பண்ணல. நம்ம வீட்டில் இருக்கிற விறகடுப்பு, அப்புறம் நம்ம கையாலேயே வந்து அதை மேக் பண்ணி ஒரு cake ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பூனோ ஒரு பிளெண்டரோ எதுவுமே நான் யூஸ் பண்ணல. ஃபுல் அண்ட் ஃபுல் கையால் மட்டும் தான் பண்ணியிருக்கோம். ஸோ கையால் வந்து நல்லா எக்கு அண்ட் அதில் சீனி போட்டிருக்கோம். 1 கிலோ சீனி, ஓகேவா? 1 கிலோ ரவாக்கு 1 கிலோ சர்க்கரை அதில் ஆட் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் வந்து ரவாவையும் அது கை அந்த எக்குலேயே போட்டு நல்லா வந்து அந்த கட்டி கட்டியாக ஆகும்ல, ஸோ அப்படிலாம் ஆகாமல் நல்லா வந்து கையாலேயே நல்லா கரைச்சிக்கணும். கொஞ்சம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ. ஸோ அதே வந்து 2 கிலோனா உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் 1 கிலோவுக்கு 1 கிலோ ரவா. அப்புறம் ஏலக்காய் பொடி. ஏலக்காய் வந்து ஃப்ராக்ரன்ஸ்க்காக அந்த முட்டை இதில் இவ்வளோ போட்டுறோம்ல, ஸோ அந்த முட்டை கவுச்சி cake வாசனையாகிறதுக்காக 1 கிலோ அந்த ஏலக்காய் பொடி போய் சேர்த்துருக்கோம். நல்லா வந்து எல்லாத்தையும் வந்து கரெக்டாக நல்லா லெவலாக மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து எந்த அளவுக்கு பாருங்கள், அந்த பிளெண்டர்னால் ஈஸியாக முடிஞ்சிடும், ஒரு 5 மினிட்ஸ் வேலை தான். பட் வந்து நம்மக்கிட்ட எந்த ஒரு பொருளும் இல்லை, எப்படி cake சேர்க்குறதுன்னு யோசிக்காமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து cake செய்யலாம். என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த வந்து கரெக்டாக எல்லா இடத்துலையும் வந்து மாவு கரெக்டாக வந்திருக்கு. இந்த அந்த லெவலை பார்த்துக்கோங்க, எந்த லெவலுக்கு இருக்குது பாருங்கள். நல்லா கரைச்சாச்சு. அந்த கரைச்சதை அந்த சூடு அந்த நெய்யில் வந்து நம்ம போட்டுடணும். நெய் போட்டுட்டு கைவிடாமல் கிண்டணும். இதுதான் இதில் வந்து ஹெவி ப்ராசஸ்ஸு. நெய் எந்த அளவுக்கு இருக்கோ அந்தளவுக்கு கொஞ்சம் கொஞ்ச நாள் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கு தான் நெய் அதிகமாக ஊற்றுறது. அந்த வந்து சாஃப்ட்னஸ்க்கும், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து அதில் எடுத்துகிட்டு போய் விறகடுப்பில் வந்து அதில் வச்சு ஹீட் பண்ண போகிறோம். ஸோ வந்து கொஞ்சம் நேரம் விறகடுப்பில் நல்லா வெந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், விறகடுப்பில் வச்சு நம்ம எந்த அளவுக்கு கை விடாமல் கிண்டணும், அப்போ தான் கரெக்டான அந்த பதத்துக்கு வரும். மைக்ரோவேவ்னால் டக்குன்னு வச்சுருவோம், அது ஆட்டோமேட்டிக்காக அது வெந்துடும். பட் விறகடுப்பில் வந்து அப்படி வராது, ஒரு பக்கம் தீஞ்சு ஒரு பக்கம் கெட்டியாகிடும். ஸோ எந்த அளவுக்கு விடாமல் கெட்டுருவோம், ஓரளவுக்கு அந்த லெவலு வர வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக போயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன செஞ்சோன்னா மூடி போட்டு மேலே நெருப்பு போட்டு தம்மில் போட்டுடணும்.
எந்த அளவுக்கு தம்மில் போடுறோன்னா ரொம்ப தீயை விட்டுறக்கூடாது, கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்துடணும். இது இந்த லெவலில் இருக்கும். இதுதான் ரவா cake, ரவாலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ வந்து நம்ம வீட்டில் oven இல்லை blender இல்லைன்னு ஃபீல் பண்ணாமல் விறகு அடுப்பில் நம்ம ஈஸியாக cake செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.